வணக்கம். இப்போ நம்ம பைஃபேஷியல் பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ மேலேயும் solarpanel இருக்கும், கீழேயும் ஒரு லேயர் இருக்கும். ஸோ அதனால் நமக்கு எஃபிஷியன்சி நல்லாயிருக்கும். ஸோ INVT drive 10 HP drive, customer requirement 7.5 HP வரைக்கும் ஓட்டுற மாதிரி. ஸோ அதுக்கு சேஞ்ச் ஓவர் வச்சு கொடுத்துருக்கோம். Borewell கிணறு ரெண்டுமே ஓட்டிக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா வானம் ரொம்ப க்ளவுடியாக இருக்குது. ஸோ இந்த க்ளவுட் டைமில் மோஸ்ட்லி நிறைய சோலார் பார்த்திங்கன்னா ஓடாது, தண்ணி சுத்தமாக வராது. ஆனால் நம்மளுது அப்படி இல்லை, பைஃபேஷியல் பேனல்காட்டி. ஸோ இங்கே நமக்கு தண்ணி பார்த்திங்கன்னா இந்த க்ளவுடிலையும் 1.5 இன்ச் தண்ணி கிட்டத்தட்ட வருது. ஃப்ரீக்வன்சி 35 வருதுங்க. வெயிலே இல்லைனாலும் நமக்கு ஃப்ரீக்வன்சி நல்லாவே வரும். ஸோ அடுத்து கிணத்து மோட்டர் ஆன் பண்ணுறோம். ஸோ அதில் பாருங்கள் ட்ரிப்பில் எப்படி பாஞ்சிட்ருக்குன்னு. ஸோ இப்போ அதே பார்த்திங்கன்னா அதே ஃப்ரீக்வன்சி 35 தான் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஸோ தண்ணி நமக்கு நல்லாவே வருது. ஸோ வெயிலே இல்லைனாலும் நம்ம தண்ணி ஈஸியாக பாய்ச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு போட்டு கொடுக்கணுன்னா contact Kavin Automation. Thank you.